அதாவது என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, தாவா செய்கிறது அப்படிங்கிறது அடிப்படையான ஒன்று. தாவாங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து நம்முடைய அதிகமான முன்னெடுப்புகள் வந்து தாவாவில் தான் இருக்கணும். ஏன்னா அப்படி ஒரு காலகட்டத்துக்கு நம்ம கண்டிப்பாக தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த சமூகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, என்ன தான் நம்ம மேலே வந்து நல்ல அபிப்பிராயங்கள் வந்தாலும் இந்த அபிப்பிராயங்கள் வந்து தவறான முறையில் சித்தரிப்பதற்கான எல்லா விதமான வேலைகளும் உலக அளவில் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த சித்தரிப்புகளை உடைக்கிறதுக்கு தேவைப்படுறது தாவா தான். ஏன்னா இன்றைக்கி எது நடந்தாலும் அங்கே வந்து உண்மையிலே ஒரு குற்றவாளியாகவோ அல்லது குற்றவாளியை போல் காட்டப்படுறது பெரும்பாலான இடங்களில் யார் இருப்பாங்கன்னா முஸ்லீம்களாக தான் இருப்பாங்க. அது சமீபத்தில் மாஸ்கோவில் ரஷ்யாவில் நடந்த அந்த நிகழ்வாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இடையில பெங்களூரில் நடந்த அந்த நிகழ்வாக இருக்கட்டும், அது உண்மையாக அவங்க தானே காரணமாக அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சமாக இருந்தாலும் காட்டப்படுவது யார் அப்படின்னா இவங்க தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்தரிப்புகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கு வந்து உலகத்தில் பகிரங்கமாக தவறு செய்கிறவன் குற்றவாளியாக பார்க்கப்படுறதில்லை. ஆனால் தவறே செய்யலை, எவனோ ஒருத்தர் தவறு செஞ்சான், அவனோட இருந்தான், அவனோட பயணித்தான், அவன்கிட்ட ஃபோன் பேசினான் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக சமூகத்தையும் குற்றவாளிகளாக காட்டப்படுவதை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து இஸ்லாமுக்குள்ள நிலை தான். இஸ்லாமை வந்து என்றைக்குமே குற்றப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இஸ்லாமிய எதிரிகளுடைய எல்லா காலங்கள்லையும், நபிமார்களுடைய காலங்கள்லேருந்து எல்லா காலங்கள்லையும் வந்து இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதை வந்து உடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான தீர்வு வந்து நாங்கள் வந்து நல்லவங்க, நாங்கள் குற்றவாளி இல்லை, நாங்கள் நல்லவங்க, நாங்களும் மனிதநேயத்தை பேணுறோம், நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறது இல்லை. அதிலலாம் வந்து எந்த எஃபெக்ட்டுமே இருக்காது. நமக்கு சரியான எஃபெக்ட் வந்து தெரியணும் அப்படின்னா தாவாவில் மட்டும்தான் இருக்குது. தாவா ஒன்று தான் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது வரைக்கும் என்ன செய்ய முடியாது, வேறு எதுலேயுமே நீங்கள் மாற்றத்தை பார்க்கவே முடியாது. அல்லாஹ் ஒருத்தந்தான், அவன் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன், அவன் சொல்லக்கூடிய மார்க்கம் என்பது மிக தெளிவானது, மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் தான் அப்படிங்கிற அடிப்படையில் இஸ்லாமை மக்களிடத்தில் வந்து சரியான ரீதியில் எடுத்து வைக்கணும். எடுத்து வைக்கும்போது கூட நீங்கள் வந்து நாங்கள் தீவிரவாதத்துக்கு எதிரானவர்கள், அதற்கு எதிரானவங்க, மனிதநேயம் மிக்கவங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும்போது என்ன செய்யாது அப்படின்னா எந்த விதமான ரியாக்டும் இங்கே இருக்காது. அல்லாஹ் ஒருத்தந்தான், அவன்தான் வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர எல்லா கடவுள்களும் எல்லா வணக்கத்திற்குரியவைகளும் கற்பையானவைகள் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ஆழமாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் பொழுது தான் இஸ்லாம்ங்கிறது என்னன்றதை என்ன செய்யும் அப்படின்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்படி புரியக்கூடிய அந்த பணிகளை வந்து தாவாவை செய்கிறது அப்படிங்கிறது எந்தெந்த வாய்ப்புகளிலெல்லாம் தாவா செய்ய முடியுமோ அந்தந்த வாய்ப்புகளெல்லாம் என்ன செய்யணும், தாவா செய்யணும்.
அப்படிப்பட்ட ஒரு தாவாவினுடைய ஒரு வழிமுறையாகத்தான் என்ன செய்யுது அப்படின்னா Digital Dawah அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைக்கு வந்து மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு மிக இலகுவான வழிகளாக இருக்கிறது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள். அப்போ அந்த சமூக வலைதளங்களில் மக்களுக்கு புரிகிற மாதிரி வந்து மார்க்கத்தை சொல்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களாக செய்கிறாங்க. அதில் சமீப காலமாக சில யூடியூப் சேனல்ஸ் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அவங்க வந்து தாவா நாங்கள் பண்ணுறோம், மார்க்கத்தை சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து ஒரு நாடகம் போல் ஒரு சினிமா போல் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு ஸ்டோரி ஒன்று க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக வந்து தாவா செய்வாங்க. அப்படி தாவா செய்யும்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து ஒரு முஸ்லீமே என்ன செய்வார் அப்படின்னா ஒரு இறை மறுப்பாளர் போல், ஒரு ஹிந்து போல், ஒரு கிறித்துவர் போல் காட்டப்பட்டு காட்சி அமைக்கப்பட்டு அப்படிப்பட்ட அந்த காட்சி அமைப்பின் மூலமாக நாங்கள் தாவா செய்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை என்ன செய்கிறாங்க முன்னெடுக்கக்கூடிய நிறைய சேனல்ஸ் வந்து இன்றைக்கி வந்து நிறைய இருக்குது. அது மக்கள் மத்தியில் வந்து அதிகமான முறையில் வந்து கொண்டும் சேர்க்கப்படுது. ஆனால் அந்த நடைமுறை என்பது மார்க்கம் காட்டித்தரலை. அதாவது பிறரை போல ஒப்பாக நடித்து தான் இப்படி ஒரு களத்தை அமைக்கணுன்ற அவசியத்தை வந்து மார்க்கம் எங்கேயுமே வந்து சொல்லலை. இன்றைக்கி இதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா அறியாமையின் காரணமாக இது வந்து இன்றைக்கு பல இடங்களில் வந்து இது நடந்துகிட்ருக்கு. இதை வந்து ஏற்கனவே இது மாதிரியான விஷயங்களை கூடாதுன்னு சொல்லி ஒரு அறிஞர் ஒருத்தர் பேசினார். பேசின உடனே அதுக்கு வந்து பலரும் என்ன செஞ்சாங்க, அந்த சேனல்ஸ்லாம் வந்து அவர் வந்து அறியாமையில் பேசுகிறாரு, அவர் தெரியாமல் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விமர்சனங்களை வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வச்சாங்க. யதார்த்தமாக இஸ்லாம் சொல்லப்படணுமே தவிர அதுக்கு வேறு ஒரு உருவகத்தின் மூலமாகத்தான் இஸ்லாம் சொல்லப்படணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறையை யாருமே நமக்கு வந்து இதுக்கு முன்னால் காட்டி தரலை. சரிங்களா? அப்படி ஒரு நடைமுறை வந்து காட்டித்தரலை. அப்படி காட்டித்தரதாக இருந்தால் இது மாதிரியான காலங்களும் கோலங்களும் இல்லாத சூழல்கள்லாம் முன்னால் காலத்தில் கிடையாமலாம் இல்லை, எல்லாம் இருக்கத்தான் செஞ்சிச்சு. ஆனால் அவங்க அப்படியெல்லாம் காட்டலை, யதார்த்தத்தை காட்டினாங்க. இஸ்லாம்னா இதுதான், இதை இப்படி தான் சொல்லணும், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். தன்னை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு இறை மறுப்பாளனாக முன்னிறுத்தி நான் வந்து சிலையை வணங்குற மாதிரி ஒரு அங்கே ஒரு ஒப்பு உவமை காட்டி வந்து வணங்குறது அப்படிங்கிற விஷயமே தப்பு தான். இப்போ நான் வந்து அல்லாஹ் இல்லைன்னு நான் ஏற்றுக்கிட்டேன். அல்லாஹ் இல்லைன்னு ஏற்றுக்கிட்ட வந்து நான் மனதால் வந்து நான் சொல்லலை, நான் வளவில் வந்து அந்த சிலையை வணங்குற மாதிரி செய்கை மூலமாக சிலையை வணங்குற மாதிரி நான் உணர்த்துறேன் அப்படிங்கிறதே தப்பு தானே.
என் மனசில் ஒரு எண்ணம் இருக்கோ இல்லையோ, தௌஹீதுக்கு மாற்றமாக ஏகத்துவத்திற்கு மாற்றமாக எந்த ஒரு நடைமுறையும் என்ன செய்யலை அப்படின்னா மார்க்கம் நீங்கள் செய்யுங்கன்னு வந்து சொல்லலை. மனதில் இல்லாமல் யதார்த்தமாக இருந்தால் அது சரிதான் அப்படின்னு சொல்லியிருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு நபித்தோழரை பார்த்து கோவப்பட்டிருக்க மாட்டாங்க. ஒரு நபித்தோழர் வந்தார், அல்லாஹுடைய தூதர்கிட்ட வந்து சொன்னார். ரொம்ப சின்ன விஷயந்தான். அவர் வந்து அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ்வுக்கு நிகராக நினைக்கவே இல்லை. நினைக்காம சொன்னார், மாஷா அல்லாஹ் வஷித்த அப்படின்னார். அல்லாஹ் நாடியதும் நீங்கள் நாடியதும் நடந்துச்சு அப்படின்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படுறாங்க. கோவப்பட்டு சொல்கிறாங்க, அந்த தஜஅலனி லில்லாஹி நித்தா, அல்லாஹ்வுக்கு நிகராக என்னையை நீ வந்து சேர்த்து சொல்கிறியா அப்படிங்கிறாங்க. அப்போ அவருடைய எண்ணமே அது கிடையாது. அப்போ எண்ணமே அது இல்லைன்னா கூட நீ அப்படி செய்யாத அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு வந்து நான் தாவா பண்ணுறேன் அப்படின்னு தாவாவுக்கான நடைமுறைகள் என்ன, உசூல்கள் என்ன, அடிப்படைகள் என்ன அப்படிங்கிறத அழகாக மார்க்கம் சொல்லி தந்திருக்கு. அந்த முறையில் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட சொன்னாவே பல விதங்கள் என்ன செய்யுது அப்படின்னா இலகுவாக வந்து ரீச் ஆகி கொண்டு போய் சேர்த்துடலாம். ஏன்னா இது வந்து என்னுடைய கொள்கை இல்லை, இது அல்லாஹ்வுடைய கொள்கை. யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு அல்லாஹ் நாடுறானோ அவங்கள்ட்ட கொண்டு போய் அல்லாஹ் தாலா சேர்த்துரும். அதுக்காக வந்து நான் நடித்து, நான் பொட்டு வச்சு, காவி துண்டு போட்டு என்னைய வந்து ஒரு இறை மறுப்பாளனாக காட்டி அந்த நடிப்போடு தான் என்ன செய்யணும் அப்படின்னா தாவா பண்ணணும். இது மூலமாக தான் இன்றைக்கி வந்து தாவாவை கொண்டு போய் சேர்க்க முடியும். இதை தவிர ஒரு வழியே இல்லை அப்படின்னா அவங்க அறியாமையில் இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஆக அப்படியெல்லாம் கொண்டு போக சொல்கிறேன். எனக்கு வந்து அல்லாஹ் ஒரு வழியை காட்டியிருக்கான் எப்படி தாவா பண்ணணும். அல்லாஹுடைய தூதர் ஒரு உசூலை, தாவாவுடைய உசூலே கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் சஹாபாக்கள் செஞ்சுருக்கிறாங்க, தாபியங்கள் செஞ்சுருக்கிறாங்க, தபா தாபியங்கள் செஞ்சுருக்காங்க, இமாம்கள் செஞ்சுருக்கிறாங்க. முன் சென்ற நூற்றாண்டு வரை எவ்வளோ அழகாக வந்து தாவா வந்து கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. நம்மள்கிட்ட ஒரு மீடியா இருக்குது அப்படின்னா அந்த மீடியாவில் சரியான வழியில் கொண்டு போகணுமே தவிர இதன் மூலமாக தான் கொண்டு போகணும்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்க அறியாமையில் இருக்கிறாங்க. அந்த அறியாமை வந்து தவறான வழியில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அப்படியெல்லாம் செஞ்சு நடித்து நாடகம் நடித்து தான் தாவாவை கொண்டு போகணுங்கிற எந்த ஒரு அடிப்படையும் கிடையாது.